ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய ஒரு சிறப்பான அறுவடை பார்க்கலாம். விதையும் சேகரிக்கிறேங்க. என்னென்ன விதையும் நான் கட் பண்ணுறதும் காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்குங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. அவ்வளோ மணங்க இந்த ரோஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளைப்பாகல் வந்து பழுத்து இருக்குதுங்க. அதை தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். பாருங்கள், காய் பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். உண்மையிலே சூப்பராக லென்த்துங்க, நல்ல ஒரு ரகங்க இந்த வெள்ளைப்பாகல். நிறைய இப்போ நான் வெள்ளைப்பாகல் தாங்க ரெண்டு வருஷமாவே வச்சு வளர்த்துட்டு வரேன். நல்லா கொடுக்குது. நோ தாக்கிறது இல்லைங்க, அவ்வளோவா நோ தாக்கிறது. செடி பாருங்க எவ்வளோ சூப்பராக பூச்சிட்டு வருது பாருங்க. பேஷன் ஃப்ரூட்லேயே வந்து நான் ஏற்றி விட்டுக்கிறேங்க. எல்லாமே போட்டியில் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ இங்கே பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க காய். விதைக்கும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருந்தாங்க விதைக்கு. அதனால பார்த்தீங்கன்னா பழம் பார்த்தீங்கன்னா அப்படியே தொங்குதுங்க. நிறைய பிஞ்சு இருக்குதுங்க வெள்ளைப்பாகல். வெடிச்சு போகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. அதனால தான் சரி இது அறுவடை பண்ணுறதுக்கு எனக்கு டைம்லாம் இருக்குதுங்க. இங்கே ஒன்று இருக்கு. இந்த மாதிரி நல்லா பழமாக ஆன பின்னாடி நம்ம விதைக்கு எடுக்கும்போது நல்லா முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க. சூப்பரான பாகலுங்க. இன்னும் இருக்குங்க, வாங்க. இன்னொன்று இருக்கு. ரோஸ் செடியும் பார்த்தீங்கன்னா இப்போ கவர் பண்ணிடுச்சுங்க இந்த வெள்ளைப்பாகல் பூரா. அப்படியே ரோஸ் செடியில் பாருங்க எப்படி ஏறி இருக்கு. நாட்டு தக்காளி பாருங்க எப்படி இருக்கு. நல்லா பெரும் பெரும் தக்காளி பாருங்க எப்படி கொத்து கொத்தா இருக்குது பாருங்க காய். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க காய். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மண் தக்காளி கீரை இருக்குதுங்க. இது நல்லா பெரிய செடியாகி நான் கட் பண்ணேங்க. அதுலேருந்து விதை உளுந்து இப்போ நிறைய நாற்று முளைச்சிருக்கு பாருங்க. பக்கமெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க நாற்று. இந்த ரோஸ் செடியிலே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி, மண் தக்காளி செடி, வெள்ளைப்பாகல் அப்படின்ட்டு நிறைய இதிலே இருக்குதுங்க. சத்து வந்து நான் அந்த அளவுக்கு வந்து கொடுத்தாதாங்க இது நல்லா வளரும். வாங்க இந்த பக்கம் ஒன்று இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக பாருங்க காய். சமையலுக்கு ரெண்டு காய் பறிச்சுக்கிறேங்க. என்ன ஒன்று பேஷன் ஃப்ரூட்டு கொடியை வந்து இப்போ அமுத்துதுங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. வேறு வழி இல்லைன்ட்டு நானும் விட்டுட்டேங்க. எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க பழம்.
ரெண்டு காய் போதுன்ட்டு பறிச்சுக்கணுங்க. மீதி எல்லாம் பழந்தாங்க. வாங்க அடுத்தது என்ன காய் பறிக்கிறதுன்னு காட்டுறோம். இன்னும் ஒரு காய் பறிச்சுக்கலாங்க, பாவக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு. பாருங்க, பழம் தனியாக காய் தனியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. தட்டு அருமையான பாகலுங்க. பாருங்க எவ்வளோ காய் தொங்குது பாருங்க. அடுத்தது என்ன காய் பறிக்கலாம்னு காட்டுறேங்க இருங்க. பாருங்க, வெள்ளைப்பாகல் ஒரு தட்டு நிறைய வெள்ளைப்பாகலுங்க. சூப்பரான வெள்ளைப்பாகல்.
வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பாருங்கள். வாட்ஸ்அப்பு கேட்லாக்கில் எல்லா விளக்கமும் உங்களுக்கு இருக்குதுங்க, பார்த்து வாங்கிக்கலாங்க.
இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டும். இப்போதைக்கு நல்லா ஒரு பழம் நல்லா பழமாக இருக்குதுங்க. சூப்பரான பழங்க, நல்லா ரகங்க, கொடுத்துட்டே இருக்குதுங்க இந்த செடி. சூப்பரான செடிங்க. வாங்க, நான் கத்திரிக்காய் நாற்று போ நட போகிறேங்க. அதை தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க, என்னென்ன ரகம் நான் போட போகிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், குத்தவரை பாருங்கள், பொட்டு விதையை போட்டு விட்டுங்க. அது என்ன அழகாக முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். விதையெல்லாம் பார்த்திங்கன்னா பொட்டு, அதாவது பொட்டு கொட்டை அப்படின்னு போட்டால் கூட முளைச்சிக்குதுங்க. வாங்க, வெள்ளை குண்டு கத்திரிக்காங்க இது. வெள்ளையிலே பார்த்திங்கன்னா நீட்டை கத்திரிக்காய் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா குண்டு கத்திரிக்காய் இல்லைங்க. அதுதான் இப்போ வந்து போட போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மேலேயே தாங்க தூவி விட்றோம். ஒரு பத்து விதை தாங்க இருக்குது. அது லைட்டாக இப்படி, அவ்வளோதாங்க. பெருசாக நாற்று போ விதை போடுறதுல பெரிய கஷ்டம் கிடையாதுங்க. சும்மா லைட்டாக தூவனிங்கனாவே போதுமானதுங்க. அழகாக முளைச்சிக்குங்க இது. இந்த பேக் பார்த்திங்கன்னா ஒரு குத்தவரையும் ஒரு வெள்ளரிக்காவும் இருக்குதுங்க. அதில் போட்டு வச்சுருக்குறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செரி டொமேட்டோங்க. செரி டொமேட்டோவும் நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த விதையுமே வாங்கி இப்போ நான் போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்க பேக்குங்க. அதில் தான் லைட்டாக அப்படி தூவி விட்றேங்க. போதுமானதுங்க. லைட்டாக மண்ணுந்தால் போதுங்க. இந்த பேக்கில் எந்த எறும்பும் வராத பார்த்துக்குங்க. விதை போட்டுட்டோம்னா நம்ம இதை தாங்க கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ எறும்பு வந்துச்சுன்னா விதையை சாப்பிட்ருதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா பேக்கில் எந்த எறும்பும் வராத மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வானம் பே பார்த்த மிளகாங்க. இது எல்லோ கலருங்க. பார்க்கலாம் என்ன கலராக வருதுன்ட்டு பார்க்கணுங்க. எல்லோ கலர் தாங்க வாங்கியிருக்கேன். இப்போ இது என்ன கலராக வருது வரப்போகுதுன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புடலை புடலைக்காய் குட்டி புடலை இருக்குதுங்க. குத்து அவரை இருக்குதுங்க. அதில் போட்டிருக்குறேங்க. பேக்கில் எந்த ஒரு எறும்பும் இல்லாத இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பேக் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க.
நம்ம மாடி தோட்டத்தில் வானம் பார்த்த மிளகாவும் முதல்ல வச்சுருந்தேங்க. இப்போ தாங்க எங்கிட்ட இந்த நாற்று இல்லாத போயிடுச்சு. அதனால தான் மறுபடியும் இது வாங்கி போடுறேங்க. முளைச்சதும் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேங்க.
விதை பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்போ எனக்கு காலியாக பேக் இருக்கோ நான் அப்போல்லாம் போட்டுகிட்டே தாங்க இருப்பேன். அது சீசனுன்னு நான் பார்க்க மாட்டேன். பேக் காலியாக இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு பக்கம் நாற்று போட்டு விட்ருவோங்க. பேக் காலியாகும் போது பிடுங்கி நட்டு விட்ருவோங்க. மாடி தோட்டத்தை நம்ம இப்படி தாங்க மெயின்டைன் பண்ணணும்.
ரெண்டு செடியுமே இப்போ நல்லா காய் கொடுக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து இதில் வந்து பழம் பழம் இருக்குதுங்க. வாங்க பறிக்கலாம். சூப்பராக பழுத்துருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பழம் இருக்குதுங்க. தொட்டோன்னே வந்துருச்சு. நல்லா பழம் பாருங்க, மூணு பழங்க. அத்திப்பழம் உண்மையிலேயே உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்துங்க. சூப்பரான பழம். ஒன்றும் மெயின்டெனன்ஸும் ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், ஆட்டு எருவு தாங்க போட்டிருக்கேன். வேறு ஒன்றுமே இதுக்கு பண்ணுறது இல்லைங்க. ஆட்டெருவு, லிக்விட் தண்ணி, அவ்வளோதாங்க. நல்லா தலையுது, நல்லா நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு வருதுங்க. இன்னொரு செடியும் பார்த்திங்கன்னா நல்லா காய்ப்பு வந்து நிறைய அரும்பு எடுத்துருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பழச்செடி அப்டேட் அப்டேட் கொடுக்குறதுல உங்களுக்கு அதையும் நான் தரேங்க. வாங்க சிகப்பு கீரை அறுவடை பண்ணிக்கலாம். பீட்ரூட் கீரைங்க மொதல் அறுவடை பண்ணிட்டுங்க. இப்போ இது ரெண்டாவது அறுவடைங்க. அதாவது பெரிய பெரிய கீரையை மட்டும் கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம பெருசாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணிட்டு விட்டோம்னா சின்னதாக இருக்கிறதெல்லாம் வளருங்க. ஒரு பத்து நாள் விட்டு நம்ம அதை அறுவடை பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது நல்லா அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ரெண்டு பேக் போட்டதுங்க. ஒரு பேக் பார்த்தீங்கன்னா புழுகே சாப்பிட்டு போயிடுச்சுங்க. இந்த ஒரு பேக்கை தாங்க காப்பாற்ற முடிஞ்சிச்சு. நல்லா கீரை பார்த்தீங்கன்னா செருக்க நல்லா இருக்குதுங்க. நம்ம அப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் தண்ணி வந்து கொஞ்சம் கொடுக்கணுங்க கீரைக்கு. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வளருதுங்க. மாதத்துக்கு ஒரு டைம் எருவு போட்டால் போதுங்க. அதனால் லிக்விட் தண்ணி மட்டும் ஊற்றுனோம்னா போதுங்க. இதுக்கு வச்சதை மட்டும் கட் பண்ணிடலாம்.
சூப்பரான கீரை பாருங்க, ஒரு பெரிய கட்ட கட்டுங்க. பூச்சி இல்லாத புழுகு இல்லாத நம்ம ஆர்கானிக் முறையில் இந்த மாதிரி விளைஞ்சி சாப்பிடும்போது இந்த சத்து, இந்த கீரையினுடைய சத்து நம்ம உடம்புக்கு அப்படியே வந்து சேர்ந்துடுதுங்க. ரொம்ப இதை வந்து வேக வைக்காதீங்க, சும்மா ஒரு வணக்கு வணக்கனா போதுங்க, அந்த அளவுக்கு அழகாக வெந்துடுதுங்க. சின்ன வெங்காயம் சிறுசாக கட் பண்ணி போட்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சிறுசாக கட் பண்ணி போட்டு இது வணக்க வணக்கி அப்படியே சாப்பிட்லாங்க. நல்லா இருக்குதுங்க டேஸ்ட். நீங்கள் வேணால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாலக்கீரையும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. பாலக்கீரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அறுவடைங்க. ஃபர்ஸ்ட் அறுவடையும் ஒரு தடவை பண்ணிட்டேன், இது ரெண்டாவது அறுவடைங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை பேக்கு தாங்க கட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய கீரை இருக்குதுங்க, தேவைப்படும் போது கட் பண்ணிக்கலாங்க. கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம பறித்து அப்பப்போ சாப்பிட்டுக்கலாங்க. இதுவே பாருங்க ஒரு கைப்பிடி அப்புறம் ஆயிடுச்சுங்க.
மாடித்தோட்டம் வச்சுருக்கிறதே நம்ம வந்து இந்த மாதிரி கீரைங்களாம் நேச்சுரலாக நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் சமைச்சு சாப்பிடும்போது உண்மையிலே பெனிஃபிட்ஸ் ஜாஸ்திங்க. நான் முக்கால்வாசி மாடித்தோட்டத்தை ஆரம்பித்ததுக்கு காரணமே இந்த கீரைங்களை நல்லா மருந்து இல்லாத சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட தான் இதை ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி வந்து எனக்கு அது நல்லா பலனும் கொடுக்குது. எனக்கு பரவாயில்லைங்க, நான் அப்படி தான் சொல்லணும். தண்ணி மட்டும்தாங்க நாங்கள் அதிகமாக நான் இதுக்கு கொடுக்குறேன். மற்றபடிக்கு எந்த ஒரு சிரமமும் எனக்கு இந்த மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுல ஒரு கஷ்டமும் இல்லைங்க. சூப்பராக எனக்கு வந்து இது நல்லா கை கொடுக்குதுங்க. அதை நீங்கள் நல்லா பாராட்டுறதும் அதை நீங்கள் என்கரேஜ் பண்ணுறதும் எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சிங்க. எல்லோருக்கும் ரொம்ப நன்றிங்க.
மாடிக்கு தண்ணி விட வரும்போது திடீர் அறுவடைங்க இது. சூப்பரான அறுவடைங்க. அடுத்த வீடியோ புதன்கிழமை அறுவடை வீடியோ வருங்க, பாருங்கள். பாய்.